Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் வந்து எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த சித்தர்களை வந்து வழிபட வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு மிருகசிரீஷக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட்டால் வாழ்க்கை மேம்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கனாக்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள்லாம் அதுலேருந்து ஆரம்பித்து நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் காலங்கிநாதரை வழிபடணும். பரணி நட்சத்திரக்காரர்கள் போகர் சித்தரை வந்து வழிபட்டால் நல்லாயிருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ரோம ரிஷி சித்தரை வழிபடணும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் மீனராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கனாக்கா மச்சமுனி சித்தரை வந்து வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு மிருகசிரீஷக்காரர்கள் 2 சித்தர்களை வழிபட்டால் நல்லாயிருக்கும். அவங்க யார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மிருகசிரீஷக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத முதல் சித்தர் யாருன்னு பார்த்தா ஆன்மீக சாரத்தை சித்தரிக்கும் பல்வேறு கவிதைகளை எழுதிய 18 சிறந்த சித்தர்களோட ஒருவர். இவரோட புகழ் படைப்புகள் ஒன்றான ஆடு பாம்பே மிகவும் அழகான உள்ளர்த்தத்தை கொண்டிருக்கும். கவிதையில நாகப்பாம்போட உன்னதமும் கம்பீரமும் குண்டலினியோட சக்தியையும் வந்து குறிக்கிற மாதிரி இவரோட கவிதை வந்து அமைஞ்சிருக்கும். அவரோட குருவான சட்டமுனியோட ஆன்மீக வழிகாட்டுதல் பேரில் இவரோட 5 உறுப்புகளை 5 தலை நாகமாக மாற்றக்கூடிய சக்தி பெற்றவர் இவர். அஷ்டமசித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய 8 அமானுஷ்ய சக்திகளுடன் ஞானம் பெற்றவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் வாயிலில் சமாதி அடைந்தவர். கோயிலோட மேற்பகுதியில் பாம்பாட்டி சித்தர் சமாதி வந்து இருக்குது. இப்போ யாருன்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாங்க, மிருகசிரீஷக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் வந்து பாம்பாட்டி சித்தர். கோவிலில், அதாவது சங்கரன் கோவிலில் சைவம் மற்றும் வைணவம் ஆகிய இரு நம்பிக்கைகள் கலவை அப்படின்னு சொல்லலாம். திருநெல்வேலியோட பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்று. சிவபெருமான் முக்கியமான கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. கோமதி அம்மன் அப்படிங்கிற பெயரில் சிவனும் பார்வதியும் முக்கிய தெய்வங்களாக இங்கே வந்து வழிபடுறாங்க. சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணன், இரண்டுக்கும் இடையில மற்றொரு தெய்வமும் இருக்குது. பார்வதி தேவியோட வேண்டுகோளுக்கு பேரில் சிவபெருமான் சங்கர நாராயணனாக ஒரு பக்கம் ஹரியாகவும் மற்றொரு பக்கமும் ஹரணாகவும் மற்றொரு பக்கமும் தோன்றினார் அப்படின்னு நம்பப்படுது. ஹரிஹரன் ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் வகையில் சங்கர நாராயணன் என்ற சித்தாந்தம் அதன் வலப்புறத்திலும் சிவனை இடதுபுறத்திலையும் விஷ்ணுவையும் சித்தரிக்கிற விதமாக வந்து இருக்குது. இப்படிப்பட்ட அருமையான கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்க கோவிலோட மேற்பகுதியில் பாம்பாட்டி சித்தரோட சமாதி இருக்குது. ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற இந்த சமாதி. இங்கே போய் நீங்கள் வழிபட்டீங்கன்னா மிருகசீரிஷக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மேல்மேலும் வளமும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. சிறுஷக்காரர்கள் வந்து 2 சித்தரை வழிபடணும் அப்படின்னு சொன்னேன். இரண்டாவது சித்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்க சட்டமுனிநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டமுனி சித்தர் வந்து ஆவணி மாதம் மிருகசீரிடம் 3ஆம் பாதத்தில் வந்து பிறந்தவர் அப்படின்னு வந்து போகர் வந்து கூறுறாரு. போகரோட சீடராக சட்டமுனிநாதர் வந்து விளங்கிட்டு இருக்காரு. இவரோட வரலாற்றை வந்து சட்டமுனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர் சிங்கள நாட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சேனிய வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. தாய் ஆலய விழாக்களில் நடனமாடுபவர், தந்தை இசைக்கருவிகள் வாசிப்பவர். அந்த நாட்டை விட்டு தமிழகம் வந்து விவசாயம் பார்த்து வந்து வந்ததாகவும், வானம் பொய்த்த காரணத்தினால விவசாயம் செய்து பிழைக்க வழி இல்லாமல் போய்விட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. மேலும் பெற்றோருக்கு வயதாகிவிட்ட காரணத்தினால விவசாய கூலி வேலை பார்த்து வந்தவர். பட்டினியால் வாடும் பெற்றோருக்கு உணவளிக்க தமிழக கோயில்களில் வாசல்களில் சட்டை ஏந்தி யாசகம் பெற்று தன்னோட தாய் தந்தையரை காப்பாற்றியும் வந்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. நாளைக்கு வழக்கம் போல கோயிலோட முன்னாடி நின்று யாசகம் கேட்டுக்கொண்டிருந்த போது வடநாட்டிலேருந்து சங்கு பூண்ட ஒரு முனிவரை வந்து பார்த்தாராம். அவரிடம் தன் குறைகளை எடுத்து கூறி கண்ணீர் விட்டாராம். முனிவர் வந்து எல்லாமே விதியோட வழிதான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு தாய் தந்தையரை காப்பாற்றும் பொருட்டு நீ செய்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய செயல், புண்ணியமான செயல். விரைவில் உன்னோட நிலையும் காலமும் மாறும். சிவனோட அன்பால சிந்தனையை நிறுத்து கடமையை செய் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனாராம். சட்டமுனிநாதர் மனம் மகிழ்ச்சி கொண்டாரு. முனிவர் கூறியது போலவே மழை நல்லபடியாக பெஞ்சது. விளை நிலங்கள் வந்து நல்லா விளைச்சல் எடுத்தது. அயராத உழைப்பால் சட்டமுனியனோட வாழ்க்கை வந்து மலர்ந்தது. இறைவனை வந்து ஆலயம் சென்று தினமும் வந்து வணங்கியிருக்காரு. பிச்சைக்காரர்களுக்கு தன்னால் முயன்ற அளவு உதவிகளை வந்து பண்ணியிருக்காரு. சட்டை முனிக்கு திருமணமும் நடைபெற்றது அப்படின்னு சொல்றாங்க. இல்லற வாழ்வில் ஈடுபாடு இல்லாவிட்டாலும் குடும்பம் வந்து நடத்தியிருக்காரு. தினமும் கோயிலுக்கு சென்று சிவனை வழிபடுறதுக்கு தவறவே இல்லையாம். ஒரு நாளைக்கு இறைவனை வணங்கிவிட்டு வெற்று உடம்போடு வெளியே வந்த சட்டமுனி தன் சட்டையை அணிய முற்பட்டார். வெளியிலிருந்து ஒரு குரல் வந்ததாம். ஏனப்பா உடுத்துவதில் உறுதியாய் இருக்கிறாய் அப்படின்னு வந்து ஒரு குரல் வந்து கேட்டுதான். உனக்கு உதறிட வந்து எண்ணமும் இல்லையா அப்படின்னு கேட்டவுடனே சட்டமுனிநாதர் திடுக்கிட்டு திரும்பினாராம். எதிரே சங்கு பூண்ட ஒரு முனிவர் நிற்பதை கண்டிருக்காரு. அவர் காலடியில் விழுந்து சாமி வழிகாட்டுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. வந்து நீ எல்லாத்தையும் உதறிவிட்டு வரத்துக்கு ஆயுதமா இருக்கிறாயான்னு கேட்டிருக்காரு. ஆமாம்னு சொன்ன உடனே அணிந்திருந்த சட்டையை உதறினார். சட்டை முனியே வாரும் எம்மோடு என்று அழைத்து சென்றிருக்கிறாரு. இவரை கைலாய சட்டைமுனி நாயனார் அப்படின்னு வந்து எப்போதும் கம்பளி மேலாடை அணிந்திருப்பதால கம்பளி சட்டைமுனை அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. சங்கு முனிவரோட கையை பற்றி கொள்ள இருவரும் கனக மார்க்கமாய் ஆகாயத்தில் பறந்திருக்காங்க. இந்த செயலை கண்டு சட்டைமுனி வியப்படைந்திருக்கிறாரு. இது குறித்து இதில் ஒன்றும் வியப்பில்லை, ரசமணியோட சக்தியால் இது எல்லாமே சாத்தியமாகும், உனக்கு இது வந்து போக போக புரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. முனிவரோட உபதேசங்களை கேட்டு அவருடனே சுற்றி வந்திருக்கிறாரு. இறுதியில் போகரை சந்தித்து சித்தர்களின் வழியில் தம் ஞான பயணத்தையும் வந்து தொடர்ந்திருக்கிறாரு. இப்படி தான் இவரோட வாழ்க்கை வரலாறு போயிட்டுருக்கு. சட்டை முனிநாதர் ஊர் ஊராக சுற்றி வரும் காலங்களில் தூரத்திலிருந்து தெரியும் திருவரங்க கோவிலுக்கு கலசங்களை கண்டு பேரானந்தம் வந்து கொண்டிருக்கிறாரு. பொதுவாக சித்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனிதனிடத்தில் எந்த எதிர்பார்ப்புமே வந்து இருக்க முடியாது. அவர்களுடைய வலியுறுத்துறதுல வந்து பார்த்திங்கன்னா உண்மை, நேர்மை, கருணை, அன்பு, தூய்மை எல்லாமே வந்து வாழ்க்கை வந்து மட்டுமே வந்து இருக்கும். மற்றவர்களுக்கு உதவும் நல்ல எண்ணமும் நல்ல செயலும் நல்ல சிந்தனையோடும் செயல்படுபவர்கள் சித்தரோட அருள் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேற ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.